Praise the Lord. எல்லாருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால அன்பின் வாழ்த்துக்கள். நேற்றைய தினத்துல கிறிஸ்தவர்களாகிய நாம எல்லாருமே குருத்து ஞாயிறை கொண்டாடிருப்போம். இந்த குருத்து ஞாயிறுக்கு பின்னாடி இருக்கிற சுவாரஸ்யமான சம்பவத்தை பத்தி உங்களுக்கு தெரியுமா? பைபிள்ல இப்படிப்பட்ட ஒரு இருவழி ஒரு கழுதை குட்டி கட்டப்பட்ட நிலையில இருந்தது.
சந்தியில.
எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்ட நிலையில, யாரும் கண்டுக்காத நிலையில, மனுஷர் ஒரு காலம் ஏறியிராத அப்படிப்பட்ட ஒரு கழுதை குட்டி தான் கட்டப்பட்டிருந்தது. யாருமே அந்த கழுதை குட்டிய பார்க்கலனாலும் ஆண்டவராகிய இயேசுவினுடைய கண்கள் அந்த கழுதை குட்டியின் மேல பட்டுச்சு. அவர் தம்முடைய சீஷர்கள் 2 பேரை அழைச்சு கட்டப்பட்டிருந்த அந்த கழுதை குட்டிய கட்டவிழ்த்து தம்மிடத்துல கொண்டு வரும்படிக்கு சொன்னாரு. இதை கேட்ட சீஷர்களும் இயேசு சொன்னபடியே அந்த கழுதை குட்டி ஆண்டவருக்கு தேவை அப்படின்னு சொல்லி அதை இயேசு கிட்ட கொண்டு வந்தாங்க. இயேசு கிட்ட வந்த அந்த கழுதை குட்டிக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சுங்க. அந்த கழுதை குட்டியின் மேல மக்கள் தங்களுடைய வஸ்திரங்களை போட்டு அது நடந்து வந்த பாதையில எல்லாம் தங்களுடைய வஸ்திரங்களையும் குருத்தோலைகளையும் விரித்து வரவேற்றாங்க. இயேசு கிறிஸ்து அந்த கழுதை குட்டியின் மேல உட்கார்ந்து வலம் வந்தாரு. அப்ப உன்னதத்தில் ஓசானா அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாம் தேவனை மகிமைப்படுத்தினாங்க. பாத்தீங்களா, இந்த கழுதை குட்டி எவ்வளவு ஒரு சாதாரண நிலைமையில இருந்துச்சு. ஆனா என்னைக்கு ஆண்டவருடைய கண்கள் அந்த கழுதை குட்டியின் மேல பட்டுச்சோ, என்று அந்த கழுதை குட்டி இயேசுவினிடத்துல கொண்டு வரப்பட்டதோ, அன்னைக்கு அதனுடைய லைஃப்ல அதுவே ஒரு டேர்னிங் பாயிண்டா அமைஞ்சதுங்க. மக்கள் அந்த கழுதை மேல வச்சிருந்த கண்ணோட்டம் முற்றிலுமா மாறிடுச்சு. இன்னைக்கு இந்த கழுதை குட்டியை போல ஒருவேளை கட்டப்பட்ட நிலையில பல பிரச்சனைகளின் மத்தியில இன்னைக்கு இந்த வீடியோவை கேட்டுட்டு இருக்கீங்களா? இன்று இயேசு கிறிஸ்து உங்க மேல நோக்கமா இருக்கிறாரு. நீங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ உங்களோட லைஃப்ல ஏற்று பாருங்க. அவரு உங்களோட லைஃப தலைகீழா மாற்றுவாரு. இந்த மாதிரிதான் பைபிள்ல யோசுவா அப்படிங்கிற மனிதனுக்கு ஆண்டவர் ஒரு ப்ராமிஸ் பண்றாரு. யோசுவா 3வது அதிகாரம் 7வது வசனம், நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருக்கிறேன் என்பதை இஸ்ரவேலர் எல்லாரும் அறியும்படிக்கு இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன் அப்படின்னு கடவுளாகிய ஆண்டவர் யோசுவாவை பார்த்து சொல்றாரு. இன்னைக்கு இதே வசனத்தை நீங்களும் நானும் சுதந்திரிச்சுக்குவோம். நம்மளோட லைஃப்ல இயேசு நம்மளோட இருக்கும்போது நம்மளையும் அவர் மேன்மையாக வைப்பார். With Jesus you are a hero, without Jesus you are a zero. இந்த செய்தி உங்களுக்கு ரொம்பவே ஆசீர்வாதமா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். God bless you. Have a nice day.